குடிக்காத, உனக்கு தனியா ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்றாங்க. சாப்பிட்ற பிளேட்ல கூட இந்த பிளேட்ல சாப்பிடாத, இந்த பிளேட்ல சாப்பிடுன்றாங்க. ஏக்கா அப்படி எங்களை பாக்குறீங்க? நாங்களும் மனுஷங்க தானக்கா. ஏன் என் பையன் வந்தா ஏ அங்கேயே நில்லு, உள்ளெல்லாம் வீட்டுக்குள்ள வராது அப்படிங்கிறாங்க. ஏன் என் பையன் வீட்டுக்குள்ள வந்தா என்னக்கா? வந்தா என்ன?
ஐயோ பிரியா, என் பி என் பசங்களோட உன் பிள்ளைங்கள விளையாட தான் பிரியா சொல்லியிருக்கேன் நான்.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமாக்கா? அக்கா நீங்க சொல்லிட்டு போயிருங்கக்கா, நான் உங்களை குறை சொல்ல, எல்லாமே உங்க மாமியார் தான்க்கா பண்றாங்க. என் பையன் உங்க பையன் ஒரு நாள் கையை பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு எங்க மாமியார் என் பையனை எப்படி அடிச்சாங்க தெரியுமாக்கா? அவன் கையில நீ ஏன்டா தொட்டு விளையாடுறன்னு கேக்குறாங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிடுன்றாங்க.
ஐயோ
ஆ நான் எனக்கு அவ்வளோ கேவலமானவங்களுக்கா? வீட்டுல வேலை செய்யறவங்கன்னா உங்களுக்கு நான் அவ்வளோ சீப்பா போயிட்டேமாக்கா.
சரி, நீ உனக்கு என்ன பிரியா, சரி விடு. நீ என் வீட்டில் வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல, நீ மனசு கஷ்டப்படாத, மனசு வருத்த வருத்தப்படாத. நான் நான் சொல்கிறேன், என் வீட்டில் தயவு செய்து இந்த மாதிரி வீட்டில் வேலை பார்க்குறவங்கள வேலைக்காரியா தயவு செய்து நினைக்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமாக பாருங்க. ஏன்னா அவங்க பொண்டாட்டி, அவங்க புருஷன், அவங்க குழந்தைங்க, அவங்க மாமியார் பாருங்க. இப்போ நேரில் வந்து நம்ம பார்க்கும்போது தான் தெரியாது அவங்களோட வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க வாழ்கிறாங்க. அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவங்க மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்காக அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளை கவனிக்கிறதுக்காக அவங்க நமக்காக வராங்க. தயவு செய்து அவங்கள வேலைக்காரங்களா நினைக்காம உங்க வீட்டில் ஒருத்தவங்கள கண்டிப்பா நினைங்க. உங்க குடும்பத்துல ஒருத்தரா பாருங்க. இவங்கள நம்ம அக்காவா பாருங்க, நம்ம அக்கா குழந்தையா பாருங்க, தங்கச்சியா பாருங்க, தங்கச்சி குழந்தையா பாருங்க. இந்த மாதிரி இருந்தா எந்த வீட்டில் வேலை செய்யறவங்களுக்கு அவங்க ஒரு முதலாளி, இவங்க ஒரு தொ- தொழிலாளி அப்படின்ற ஒரு பாகுபாடு இருக்காது. என் என்னங்க உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்களா, அந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபாய்க்கு எடுத்து கொடுங்க. நீங்கள் எடுத்து கொடுக்குற அதே ஆயிரம் ரூபாய்க்கு தான் எங்களுக்கு புடக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க போகிறாங்களா? ஒன்றும் இல்லைங்க. அன்பை பாருங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். அன்பை கொடுங்க, அன்பு கிடைக்கும். நல்லதை செய்யுங்க, நல்லது கிடைக்கும். செய்யுங்க, உதவி செய்யுங்க, பலன் எதிர்பார்க்காதீங்க. நம்ம எதிர்பார்த்து கிடைக்கிற எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்கல அப்படின்னும் போது அப்பதான் அதோட வலி என்னன்னு தெரியும். இப்போ பிரியா வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவ கஷ்டப்படுறதுனால நம்ம கிட்ட எதிர்பார்க்கறா. இதே அவளும் நம்மள மாதிரி ஒரு நல்ல நிலைமையில இருந்தா கண்டிப்பா அவ எதிர்பார்த்திருக்க மாட்டா. ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இன்னைக்கு நேர்ல வந்து பிரியாவை நேர்ல பார்த்து பேசினதுனால தான் பிரியாவோட மனசுல எவ்வளோ கஷ்டம் இருக்கு, வேலைக்காரவங்க நம்ம எப்படி நடந்துக்கிறோம், என் மாமியார் எந்த அளவுக்கு அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க கஷ்டப்படுத்திருக்காங்க அவ ரொம்ப வேதனையில இருக்கான்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. பரவாயில்ல, நீ வேலைக்கே வரலனாலும் பரவாயில்ல, சரியா? உன் பையனோட படிப்பு செலவு எல்லாமே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கண்டிப்பா உன் குழந்தைக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரி ரொம்ப நன்றி.
இனிமே நீ வேலை பார்க்குற இடத்துல நல்லா சந்தோஷமா இரு. என் மாமியாருக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ எதுவும் வருத்தப்படாத, சரியா?
நீங்க சாரிலாம் என்ன கேட்க வேணாம் வேணாம்.
ஏதோ ஒன்னெல்லாம் அக்கா மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணு, என்கிட்ட கேளு, என்னால் முடிஞ்ச உதவியை நான் உனக்கு பண்ணுறேன். சரி, வரட்டுமா பிரியா? வாரத்தில் ஒரு நாள் கால் பண்ணு, சும்மாவாவது வீட்டுக்கு வந்துட்டு போ, சரியா?
கண்டிப்பா வரேன்க்கா.
பாய்டா கண்ணா, பாய்.
பா.